அவர்களை வருக என்று திருமுருக திருபானந்த அவர்களுடைய வரலாற்றுமை இரண்டாம் பதிப்பாக தமது தவிஞர் சதி ஐயா அவர்கள் அற்புதமாக நதிக்கரையில் ஒரு கலற்கரை வழக்கம் என்ற கலைப்பிலே அற்புதமாக அந்த மேலேயே என்பது பல விவரங்களில் நமது அறுபத்தி நான்காவது ஆயன்மாராக போட்டப்படுகின்ற அரசு திருக்குருக

இங்கே வருகக்கூடிய சிறப்பு விருந்தினர் குட்டேரியன் அவர்களும் எனக்கு முன்னதாக இங்கே சிறைத்துறை ஆற்றி சென்றிருக்கின்ற முனைவர் குமாரி அவர்களும் மற்றும் இங்கே சிறப்பு விருந்தினர்களாக வருகின்றிருக்கக்கூடிய எங்களுடைய வெத்ரா சங்கத்தினுடைய அவை துணைத் தலைவராக செயலாற்றி தமிழ்நாடு அரசின்

அதன் மூலம் இந்த சமூகத்திற்கு பயனுள்ளவராக காணும் வாங்குவோம் என்று இந்த நாளிலே உறுதிப்படுத்தோம் என்று கூறி இந்த அற்புதமான வாய்ப்புகள்